Sathvik Samayal இன்றைக்கி வந்து வீட்டு வைத்திய ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். நம்மள பல பேருக்கு வந்து காத்தால் எழுந்த உடனே காப்பி சாப்பிட்ட உடனேயே நாக்கெல்லாம் ஒரு மாதிரி வழ வழான் இருக்குது, என்ன பண்ணுறதே தெரியல, வயிறில் என்னமோ உப்பசமாக இருக்குது, என்னமோ பெரட்டுறது அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு வரும் இல்லையா? பித்தமாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம். அதுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம் தான் இது. இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து எலுமிச்சம்பழம் சாதத்துக்கோ இல்லை ஜூஸ்க்கோ இல்லை வேறு ஏதாவது பொருளுக்கோ எடுத்துகிட்டு மீதி தோலை இருக்கு இல்லையா, தோலை விட்டெறிய வேண்டாம். இந்த தோலை இந்த மாதிரி ஓரளவு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஃபேன் காற்றுலையோ இல்லையோ காய போட்டுருங்க. அதுக்கு பிறகு அந்த ரெண்டு தோலையும் எடுத்து என்ன பண்ணால் இந்த மாதிரி கத்திரிக்கோலில் சின்ன சின்ன மிகச்சிறிய துண்டுகளாக இந்த மாதிரி வெட்டி கொள்ள வேண்டும். இந்த வெட்டிய சிறு துண்டுகளுடன் என்ன பண்ணணும், நம்ம இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கணும். ஒரு ஒரு இன்ச்சு இஞ்சி, அது வந்து தோல் நீக்கிட்டு அந்த இஞ்சியை நம்ம என்ன பண்ணணும், சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்து கொள்ள வேண்டும். இதை பா பார்க்குறீங்க இல்லையா படத்தில், இந்த மாதிரி கத்தியால் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வைத்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு பச்சை மிளகாவை எடுத்து அந்த பச்சை மிளகாய் என்ன பண்ணோம், உள்ளே இருக்கிற அந்த ஒயிட்டாக இருக்கிற அந்த பகுதி அப்புறம் சீட்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த தோலை மட்டும் அதே மாதிரி கத்திரிக்கோளால் சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி அதையும் அதில் போட்டுக்கணும். இந்த பச்சை மிளகா துண்டு, இஞ்சி துண்டு, அப்புறம் இந்த எலுமிச்சம்பழ தோலினுடைய துண்டு எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ அல்லது கண்ணாடி பாட்டிலையோ பீங்கான் ஜார்லேயோ இந்த மாதிரி போட்டு அதோட கொஞ்சம் தேவையான அளவு, அதாவது அரை ஸ்பூன் இல்லை, இதற்கு நான் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கல் உப்பு போடணும், வறுத்த கல் உப்பு தான் நல்லது, பொடியெல்லாம் கூடாது. போட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு குலுக்கி வச்சுட்டோம்னா தேவையான பொழுது கார்த்தால டெய்லியே ஒரு சிறு துண்டு இஞ்சி ஒரு எலுமிச்சம்பழ தோலை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். இதே மாதிரி செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். வீட்டில் வச்சு டெய்லி ஒரு சிறிய துண்டை சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன். மீண்டும் சந்தி.